தென்பகுதி ஆட்சி செய்த சடைவர்ண பாண்டியன் நம்மளுடைய சமுதாயத்தினுடைய மன்னர். அதே போல கிழக்கு பகுதி ஆட்சி செய்த வீர பெருஅகமுடையார் நம்மளுடைய மன்னர். இலங்கை ஆட்சி செய்த பெரிய தம்பிரான் நீலசோதையன் நம்மளுடைய மன்னர். அதே போல மகாராஷ்டிரா ஆட்சி செய்த காட்கே பாபா நம்மளுடைய மன்னர். பக்கத்துல இருக்க கர்நாடகா ஆட்சி செய்த மாசிதேவ madiwala நம்மளுடைய மன்னர். செய்த சிலை போகர் செய்தது. அது கிட்டத்தட்ட 9 வகையான நவபாசனத்தை கொண்டு செய்யப்பட்ட சிலை இது. அப்ப அந்த 9 வகையான நவபாசனங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியக்கூடிய அந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய அந்த ரசாயனத்துல மிகப்பெரிய வாதியாக திகழ்ந்தவர் நம்முடைய போகர். அப்பேற்பட்ட போகருடைய வாரிசாக நம்ம சமுதாயம் பார்க்கப்படுது. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு எத்தனை மாரியம்மன் எடுத்துக்கட்டும், பண்ணாரியம்மன் எடுத்துக்கட்டும், அதே போல நாரதன் எடுத்துக்கட்டும், இன்னைக்கு பல்வேறு கடவுள்கள் நம்ம சமுதாயத்துல நம்முடைய சமுதாய கடவுளாக பார்க்கப்படும் சொன்னோம்னா இந்த சமுதாயத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன தொடர்பு உண்டு? அதுக்காக தான் இன்னைக்கு ஆன்மீக கடவுளை நம்ம இங்கே வர வச்சிருக்கோம். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம திருவண்ணாமலையில பராசக்தி அம்மன் நம்ம வீட்டு பொண்ணாக பார்க்கப்படுது. இன்னைய வரைக்கும் அந்த வரலாறு இருக்குது. நம்ம வீட்டு பொண்ணாக தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் அந்த முறைகள் செய்து வரன்ற வரலாறு ஆன்மீக வரலாறு. அது மட்டும் கிடையாது, அண்ணன் சொன்னது போல தென்பகுதி ஆட்சி செய்த சடைவர்ண பாண்டியன் நம்மளுடைய சமுதாயத்தினுடைய மன்னர். அதே போல கிழக்கு பகுதி ஆட்சி செய்த வீர பெருஅகமுடையார் நம்மளுடைய மன்னர். இலங்கை ஆட்சி செய்த பெரிய தம்பிரான் நீலசோதையன் நம்மளுடைய மன்னர். அதே போல மகாராஷ்டிரா ஆட்சி செய்த காட்கே பாபா நம்மளுடைய மன்னர். பக்கத்துல இருக்க கர்நாடகா ஆட்சி செய்த மாசிதேவ madiwala நம்மளுடைய மன்னர். இத்தனை மன்னர்கள் இந்த சமுதாயத்தில் பிறந்திருக்காங்கன்னு சொன்னா அந்த சமுதாயத்துடைய பெருமை எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்ம உணர வேண்டும். அதே போல இந்த சுதந்திரத்துக்காக போராடிய சுதந்திர போராட்ட தியாகிகள் நம்ம சமுதாயத்தில் 7 பேர், என்னுடைய தாத்தா உட்பட. அப்ப இந்த மாதிரி சுதந்திர போராட்ட தியாகிகளாகவும் மன்னர்களாகவும் ஆன்மீக கடவுளாக இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் அந்த வரலாறு அறியாததுனால, வரலாறு தெரியாததுனால இத்தனை ஆண்டு காலமாக இந்த சமுதாயம் பின்னோக்கிய சமுதாயமாக, ஒரு தாழ்வுநிலை சமுதாயமாக, அடுத்தவர் மத்தியில கூனி புரியக்கூடிய சமுதாயமாக இருக்குன்னு சொன்னா அது நம்ம கண்டறியப்படாத அந்த வரலாறு இப்ப நம்ம கையில கிடைச்சிருக்கு. அந்த வரலாறை நாம் தெளிவாக உறக்க உறுதியாக சொல்லணும்னு சொன்னோம்னா நம்ம தைரியத்தோட தன்னம்பிக்கையோட முதுகெலும்போடு வாழ்றதுக்கான வாய்ப்பு நம்மள்ட்ட இருக்கு. அந்த வாய்ப்புகளை நம்ம உருவாக்கிட்டோம்னு சொன்னோம்னா அடுத்தவர் மத்தியில நம்ம யாருன்னு சொல்ற அடையாளத்தை காட்டிவிட்டு தேவைகளை அத்தனையும் தைரியமாக பூர்த்தி செய்யற தன்னம்பிக்கை நம்ம அத்தனை பேருக்கு வரும். அந்த தன்னம்பிக்கை வருவதற்காக தான் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் நம்மளுடைய உறவுகளை எல்லா மாவட்டங்களையும் ஒருங்கிணைச்சு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழகத்துல ஒரு சிலர் தான்.
அப்ப கடைகோடி வரைக்கும் நம்மளுடைய மக்கள் இன்னும் வர தயாரா இருக்காங்க. காரணம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் அவங்களால வர முடியல. ஆனா இன்னைக்கு ஒரு பகுதியே இன்னைக்கு இந்த அரங்கமே நிறைஞ்சிருச்சுன்னு சொன்னா, அடுத்தது நம்மளுடைய வளர்ச்சியும் முயற்சியும் தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு நடக்குதுன்றதுதான் உறுதியான விஷயம். அதை கருத்தில் கொண்டுதான் இன்றளவுக்கு நம்மளுடைய சமுதாயத்தினுடைய பெருமைகளை, அதனுடைய வரலாறுகளை உங்களிடத்திலே வந்து ஊர் ஊராக, கிராமம் கிராமமாக திண்ணை பிரச்சாரமாக செய்து, நாளைக்கு வருங்கால சந்ததிகளுடைய வாழ்க்கை நிலையில அவங்க தைரியத்தோட தன்னம்பிக்கையோட வாழ்வதற்கு உரிய வரலாறு இருக்கு நம்மள்ட்டங்கிற கருத்தியலை அவங்கள்ட்ட பதிய வைக்கணுங்கிற கருத்தை அவங்கள்ட்ட சொல்லி இன்னைக்கு வளம் வந்துகிட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, நமக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய அரசியல் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் பெற வேண்டும் சொன்னோம்னா அதுக்கான முயற்சிக்கு தான் இன்றைய நாள். இத்தனை ஆண்டு காலம் அரசியல்ல நம்ம எந்த பகுதிக்கும் போல, அரசாங்கத்துல கிடைக்கக்கூடிய எந்த சலுகைகளையும் நம்ம நாடல. இன்னைக்கு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சலுகைகள் நம்முடைய சாதி பெயரை வைத்துக் கொண்டு, தொழில் பெயரை வைத்துக் கொண்டு வேற ஒரு சமுதாயம் அதை புலப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆனா இன்றளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா சமுதாய ரீதியாகவும் சரி, நம்மளுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் சரி, எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அடுத்தவங்கள்ட்ட நம்ம போறதுக்கான வாய்ப்புகளை நம்ம தைரியமாக உருவாக்கி கொள்ளவில்லைன்னு சொன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்ம நிலைமை இப்படியே தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை மாற்றிய வைக்கலாம். நம்ம இன்னைக்கு இந்த rajakulathor பேரவை சங்கமாக இருக்கிறத ஒரு அரசியல் இயக்கமாக மாற்ற வேண்டும். இந்த அரசியல் இயக்கம் அத்தனை பேருக்கு உதவி செய்யும் வகையில் அமைய வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் அரசியலுடைய அடிப்படை விஷயங்கள் தெரிய வேண்டும். அரசியல் பிரதிநிதித்துவம் அத்தனை பேரும் அடைய வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கு அரசியல் கட்சிக்கு நம்ம பயணிக்கிறோம். இன்னைக்கு அரசியல் கட்சி பார்த்தீங்கன்னு சொன்னா எத்தனை கட்சிகள் இருக்கு உங்க அத்தனை பேருக்கு தெரியும் தமிழகத்துல. இன்னைக்கு திராவிட, நாங்க முன்னாடி இந்த திராவிட கழகமா இருக்கட்டும், அதே போல அண்ணா திராவிட கழகமா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், எத்தனை கட்சிகள் இருக்கு. ஆனா எந்த கட்சியும் இந்த மாதிரி ஒடுக்கப்படுகின்ற, மறுக்கப்படுகின்ற, வஞ்சிக்கப்படுகின்ற எந்த ஒரு சமுதாயத்துக்காவது குரல் கொடுத்திருக்கான்னு சொன்னா அது இது வரைக்கும் கிடையாது. நம்மளும் அதை கேட்க போறது கிடையாது. ஆனா இனி வருங்காலம் நமக்கான காலம், நமக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய காலம். இந்த காலத்தை உரிய முறையில, சரியான முறையில பயன்படுத்துவோமானால் நம்மளுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாடாள வேண்டும் என்ற அடிப்படையில நம்ம கட்ட